அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பெயர் நஸ்ரியா. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கின்றேன். إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாம் என்பது ஐந்து தூண்களால் கட்டமைக்கப்பட்டது. கலிமா, தொழுகை, நோன்பு, ஜகாத், ஹஜ். அதில் மூன்றாவது தூணான நோன்பின் மகத்துவத்தை பற்றி தான் நான் உங்களிடம் பேச வந்துள்ளேன். யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் சியாமு கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். நம்பிக்கையாளர்களே, உங்களுக்கு முன்னேறினவர்கள் மீது நோன்பு எப்படி கடமையாக்கப்பட்டதோ அதே போல்தான் நோன்பு உங்கள் மீதும் கடமையாக்கப்பட்டது என்று அல்லாஹ் தன் திருமறையில் கூறுகிறான். யார் ரமலான் மாதத்தில் நம்பிக்கையுடனும் அல்லாஹ்விடம் கூலியை எதிர்பார்த்தும் நோன்பு நோக்கிறாரோ அவரது பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். மேலும் ஆதமுடைய மகனின் அனைத்து செல்வம் அவனுக்குரியது, ஆனால் நோன்பு மட்டும் எனக்குரியது, அதற்கு நானே கூலி வழங்குவேன் என்று அல்லாஹ் கூறுகிறான். அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். எல்லா நல்லறமும் அல்லாஹ்விற்குரியது. அப்படி இருக்கும்போது நோன்பை மட்டும் ஏன் அல்லாஹ் எப்படி குறிப்பிட வேண்டும்? சிந்தித்து பாருங்கள். ஒருவர் உண்மையாக நோன்பு நோக்கிறார் என்றால் அதை அவர் அல்லாஹ்க்காகவே செய்கிறார். நோன்பு என்பது ஒரு கூட்டு கடமை அல்ல, தனித்து செய்யும் ஒரு இபாதத் ஆகும். ஒருவர் நோன்பு நோக்கும் நிலையில் தனிமையில் வீட்டில் இருந்தால் அவர் சாப்பிட நினைத்தால் அவர் சாப்பிட்டு விடலாம். ஆனால் அவர் சாப்பிட மாட்டார். ஏன் அவர் சாப்பிட மாட்டார்? ஏனால் அல்லாஹ் தம்மை கண்காணிக்கிறான் என்ற அச்சத்துடனும் கட்டுப்பட்டும் அவர் சாப்பிட மாட்டார். அந்த அச்சம்தான் இறையச்சம். அந்த இறையச்சம் தான் நோன்பின் நோக்கம். அதனால் தான் அல்லாஹ் அதை இப்படி குறிப்பிடுகிறான் என்று அல்லாஹ் கூறுகிறான். நோன்பு என்பது ஒரு கேடயமாகும். வீணான ஆசைகளிலிருந்தும் வீணான பேச்சுக்களிலிருந்தும் நம்மை நாமே தடுத்துக் கொள்ள உதவும் கேடயமாகும். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், நீங்கள் நோன்பு நோக்கும் நிலையில் எவரேனும் உங்களிடம் சண்டையிட்டால் அல்லது வீணான வார்த்தையால் திட்டினால் நான் நோன்பாளி என்று இருமுறை கூறுங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். என் உயிர் எவன் கைவசம் உள்ளதோ அவன் மேலாணையாக நோன்பாளியின் வாயிலிருந்து வீசும் வாடையானது அல்லாஹ்விடம் கஸ்தூரின் வாடை விட நறுமணமிக்கதாகும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள்.
எவர் ஒருவர் பொய்யான பேச்சுக்களையும் பொய்யான நடவடிக்கைகளையும் விட்டுவிடவில்லையோ, அவர் உணவையும் பானத்தையும் விட்டுவிடுவதில் அல்லாஹ்விற்கு எந்த ஒரு தேவையும் இல்லை என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். மேலும் நோன்பாளிகளுக்கென்று ஸ்வர்க்கத்தில் ஒரு வாசல் உள்ளது. அந்த வாசலின் பெயர்தான் ரியான் என்ற வாசல். அந்த வாசல் வழியாக நோன்பாளிகள் மட்டுமே அழைக்கப்படுவார். வேறு யாருக்கும் அதில் அனுமதி இல்லை. அல்ஹம்துலில்லாஹ், நோன்பாளிகளுக்கு இரண்டு மகிழ்ச்சிகள் உள்ளன. ஒன்று, நோன்பு திறக்கும் நேரத்தில் உணவை பார்த்தவுடன் வரும் மகிழ்ச்சி. இரண்டு, மறுமையில் அல்லாஹ்வை சந்திக்கும் நேரத்தில் வரும் மகிழ்ச்சி. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் நமக்கு இவ்வளவு பெரிய பாக்கியத்தை வைத்திருக்கிறான். எனவே நாம் எல்லோரும் ரமலான் மாதத்தில் எல்லா நோன்புகளையும் நோற்று அல்லாஹ்விடம் அருளை பெறுவோம். அப்படிப்பட்ட நன்மக்களாக நாம் எல்லோரையும் ஆக்கி அருள் புரிவானாக என பிரார்த்தித்தவனாக எனது இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.